அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம இன்னைக்கு மூன்றாவது நசீஹத் படிக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு முன்னாடி இரண்டு நசீஹத் பார்த்தோம். முதல் நசீஹத் எதை பத்தி பார்த்தீங்க? இறைவன் மரணிக்க செய்வானா, மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நசீஹத் பார்த்தோம். இரண்டாவது நசீஹத் இரையச்சம். அதாவது பயணத்தில் செல்லும் பொழுது இரையச்சத்தை கட்டு சாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயணத்தில் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் இரையச்சம் என்பது இருக்க வேண்டும் என்று இரண்டாவது நசீஹத் பார்த்தோம். இன்னைக்கு மூன்றாவது நசீஹத் அண்டை வீட்டாரின் உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு நசீஹத் பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல நசீஹத் என்றால் உபதேசம், சரியா? நசீஹத் என்றால் உபதேசம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்டை வீட்டார் மூன்று வகைப்படுவர். முதல்ல நசீஹத்தை ஃபுல்லா வாசிச்சுட்டு அதற்கான விளக்கம். அண்டை வீட்டார் மூன்று வகைப்படுவர். ஒரே ஒரு உரிமை பெற்ற அண்டை வீட்டார், இவர் குறைவாக உரிமை பெற்ற அண்டை வீட்டார் முதல் வகையினர். இரண்டாவது வகையினர் இரண்டு உரிமைகளை பெற்ற அண்டை வீட்டார். மூன்றாவது மூன்று உரிமைகளை பெற்ற அண்டை வீட்டார், இவர் அதிக உரிமை பெற்ற அண்டை வீட்டார் ஆவார். யாரு? இந்த மூன்றாவது வகையினர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரே ஒரு உரிமை பெற்ற அண்டை வீட்டார் யாரெனில் அவர் உறவினர் அல்லாத இணை வைப்பாளராகவும் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார். இது முதல் வகையினர். இவருக்கு அண்டை வீட்டாருக்கு உள்ள உரிமை மட்டும் உண்டு. இரண்டு உரிமை பெற்ற அண்டை வீட்டார் யாரெனில் இவர் உறவினர் அல்லாத முஸ்லிமான அண்டை வீட்டார். இவருக்கு அண்டை வீட்டாருக்கு உள்ள உரிமையும் இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த உரிமையும் உண்டு. இவர் இரண்டாவது வகை அண்டை வீட்டார். மூன்று உரிமை பெற்ற அண்டை வீட்டார் யாரெனில் அவர் உறவினராக இருக்கக்கூடிய முஸ்லிமான அண்டை வீட்டார். இவருக்கு அண்டை வீட்டாருக்கு உள்ள உரிமையும் இஸ்லாம் சார்ந்த உரிமையும் மற்றும் உறவினருக்கு கொடுக்கக்கூடிய உரிமையும் உண்டு. இவ்வாறு அண்டை வீட்டார் யாராக இருந்தாலும் அவருக்கு நிச்சயம் உரிமை உண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அழகான அற்புதமான ஹதீஸ். நாம இஸ்லாமிய எளிய மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் படிக்கிறோம் இல்லையா? அதில் வரக்கூடிய வாழ்வியல் என்கின்ற ஒரு பகுதி இருக்குது. மனிதனுக்கு தேவையான ஒரு பகுதி வாழ்வியல். அந்த வாழ்வியல்ல பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, கணவன் சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதே போல அண்டை வீட்டார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்வியல் குறித்த விஷயத்துல நம்ம படிச்சிருக்கோம். அப்போ ஆக இஸ்லாமிய மார்க்கம் உங்களுடைய குடும்பம் என்கின்ற ஒரு தனி மனித ஒரு அல்லது ஒரு குடும்ப வாழ்க்கையை மட்டும் நீங்க கவனிக்காதீங்க, சுற்றில் இருக்கக்கூடிய சமுதாயத்துடைய நலன்களையும் நீங்க என்ன செய்யுங்க, கருத்தில் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வந்து அற்புதமான முறையில நசீஹத் சொல்லுது. அதுலயும் ரொம்ப முக்கியமானது இந்த அண்டை வீட்டுக்காரர்களை குறித்து அல்லாஹ் தாலா குர்ஆன்லயும் நமக்கு நிறைய சொல்லியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கடி வஹி கொண்டு வரும்போதெல்லாம் இப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்களா. என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அண்டை வீட்டுக்காரர்களுடைய விஷயத்தில் கவனமாக இருங்கள், அண்டை வீட்டுக்காரர்களுடைய விஷயத்தில் கவனமாக இருங்கள். ஒரு முறை இரண்டு முறை அல்ல, வஹி கொண்டு வரும் பொழுதெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நினைச்சாங்க அப்படின்னா, ஒருவேளை இவர் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதை பார்த்தால் என்னமோ என்னுடைய சொத்தில் அண்டை வீட்டுக்காரர்கள் பங்கு கொடுப்பது போல அல்லவா சொல்லுகிறார்கள். அதாவது நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய சொத்துக்களை நம்மளுடைய வாரிசுகளுக்கு, நம்மளுடைய உறவினர்களுக்கு, நெருங்கிய உறவினர்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், பங்கிட்டு கொடுக்கணும். அப்போ இந்த அண்டை வீட்டுக்காரர்களுக்கு சொத்து பங்கிடக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கடி என்ன செய்யறாங்க, சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப ரசூல்லா இப்படி என்றாங்களா, என்னன்னா இப்படி சொத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு உரிமை உள்ளவர்களை போல ஆக்கிடுவார் போலயே. ஜிப்ராயில் சொல்றது பார்த்தா இவ்வளவு அண்டை வீட்டுக்காரர்களுக்கு இவ்வளவு உரிமைகள் கடமைகள் வந்து நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணிக்கொண்டார்களாம். அந்த அளவிற்கு அண்டை வீட்டுக்காரர்களுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுலேயே ரசூல்லா இன்னொரு அழகான ஹதீஸ் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய வீடுகளை அண்டை வீட்டுக்காரர்களுக்கு காற்று புகாத அளவிற்கு, அதாவது காற்று போகாத அளவிற்கு உயரமாக அவர்களுடைய வீட்டை தடுப்பாக என்ன செஞ்சிடாதீங்க, கட்டி கொள்ளாதீர்கள். எந்த டிஸ்டர்பும் நீங்க என்ன செய்யாதீங்க, செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல நமது வீட்டில் ஏதாவது உணவு சமைத்தால் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு கால் குழம்பாக, ஆட்டுக்கால் குழம்பாக இருந்தாலும் கூட தண்ணீர் கலந்து, அதாவது எக்ஸ்ட்ரா இரு சால்னாவாக என்ன செய்யணும், நம்ம கொடுப்பது ஒரு முஸ்லீமுடைய அழகான ஒரு பண்பு அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு சின்ன ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரியவர் என்ன செஞ்சாராம், ரொம்ப சோகமா இருந்திருக்கிறாரு. அப்போ பக்கத்துல இருக்க ஒரு மனிதர் கேட்டிருக்காரு, ஏன் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு முகம் இப்படி வாடி இருக்கு அப்படின்னு சொன்னா, இல்ல எங்க வீட்டுல ரொம்ப எலி தொல்லை இருக்குது, எலி தொல்லை தாங்க முடியல, எங்க பார்த்தாலும் எலி, சமையல் கட்டில எலி, தூங்க விட மாட்டேங்குது, ட்ரெஸ்ஸை வைக்க விட மாட்டேங்குது, ஒரு உணவுப் பொருளை வைக்க விட மாட்டேங்குது, இப்படி ரொம்ப எலி தொந்தரவா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னவும் அந்த அந்த இன்னொரு மனிதர் சொல்ற, அந்த கேட்ட மனிதர் சொல்றாரு, அவ்வளவு ஏன் இவ்வளவு எலிக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, ஒரு பூனையை வளர்த்தா போயிடும், ஏன் ஒரே ஒரு பூனையை மட்டும் வளங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பையும் அவர் ரொம்ப சோகமாயிடுறாரு. இப்ப ஏன் சோகமானாரு அப்படிங்கறத நம்ம இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, அண்டை வீட்டுக்காரர்கள் வந்து, அண்டை வீட்டுக்காரர்கள்னா யாரு சும்மா ஒரு பக்கத்துல இருக்கிறவங்க இல்ல நம்மளுடைய முன் வாசலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்காரர்கள் அப்படியா? அப்படி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க 40 வீடுகள் சேர்ந்தது அண்டை வீடு. அப்போ ஒரு மஹல்லா முழுவதும் நாம என்ன செய்வோம்னா, இப்ப யாரையாவது நம்மகிட்ட விசாரிக்க வரும்பொழுது, கவனிங்க பேசக்கூடாது, யாரையாவது நம்மகிட்ட வந்து விசாரிக்க வரும்போது இவங்க இந்நேரம் உங்களுக்கு தெரியுமா? தெரியும், எனக்கு ஒரு 10 வீடு தள்ளி அங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவர்கள் கூட நமக்கு அண்டை வீட்டுக்காரர்களா. சுபஹானல்லாஹ். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞர்கள் இதுக்கு அழகான விளக்கம் கொடுப்பாங்க. ஒருத்தர் வந்து கேள்வி கேட்பாங்க அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல, அலி ரலியல்லாஹு அவர்களை 40 வீடுன்னு சொல்றாங்களே, அது எப்படி கணக்கெடுக்கிறது? நாங்க வலது பக்கத்தில் உள்ளவர்களா இடது பக்கத்தில் உள்ளவங்களா, முன்னையா பின்னையா? இப்போ அந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, 4 திசையில 40 40 வீடு இருக்குதான், எல்லாம் அண்டை வீட்டுக்காரர்கள் தான் போ. ஆமா, என்ன சொல்ல வர்றாங்க? அதாவது நீங்க வந்து யாரையுமே முகவரி தெரியாதவர்கள், அதாவது வெளியூர்காரவங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க அது அதர் வேற மனிதர்களா எடுத்துக்கிறணும். உங்க மஹல்லாக்குள்ள இருக்கிறவர்கள் எல்லோரும் அண்டை வீட்டுக்காரர்கள். அதனால முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு உபகாரம் செய்வதில் நீங்க கவனமா இருங்க. யாரையுமே ரொம்ப ரொம்ப தூரமானவங்க அப்படிங்கிற என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சுபஹானல்லாஹ். இப்படி அண்டை வீட்டுக்காரர்களுடைய உரிமைகள் கடமைகள் நிறைய உண்டு. இப்போ இங்க ஒரு மனிதர் ரொம்ப சோகமா இருந்தார்ல, ஏன் சோகமா இருந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த பூனையை வளர்க்க சொன்னதுக்கு. அப்போ அந்த சொன்ன அந்த அந்த வயசான முதியவர் கேட்காரு, பூனை வளர்த்தா என்ன ஆகும்? எலியை ஃபுல்லா துரத்தும். எலி எங்க போகும்? பக்கத்து வீட்டுக்கு போகும். எலி எங்க போகும்? தான் விரும்புவதை தன் சகோதரருக்கு என்ன செய்யணும்? நான் எவ்வளவு ரொம்ப டிஸ்டர்பா அந்த எலியை வந்து, அதே போல நான் பூனை வளர்த்தேன்னா என்ன அந்த இருக்கக்கூடிய அந்த எலிகள் என்ன செய்யும்? பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு போகும் இல்லையா? அப்ப அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தொந்தரவு பண்ணது போலத்தானே அது ஆகும். சுபஹானல்லாஹ். இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அந்த காலத்து அந்த நல்லடியார்கள்லாம் ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாங்க. இப்போ நாம என்ன செய்யறோம்? அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த இதுல 3 வகையில அண்டை வீட்டுக்காரர்கள் கொடுத்திருக்காங்க. அதுல ரொம்ப இந்த உறவுகளா இருந்துட்டோம்னு நினைச்சுக்கோங்க, முடிஞ்சு சோழி, அவ்வளவுதான். ரொம்ப கஷ்டம். வேற யாராவது வேற ஏதாவது ஒருத்தவங்க தெரியாதவங்க கூட அண்டை வீட்டுக்காரர்கள் வந்தா கூட சகிச்சுக்கிருவோம். அந்த உறவா இருக்கக்கூடிய அந்த அண்டை வீட்டுக்காரர்களா இருந்துட்டோம்னா அதுல கொஞ்சம் கோபங்கள், தாபங்கள், மனஸ்தாபங்கள் அதெல்லாம் இருக்கும். ஆனா அல்லாஹுடைய தூதர் மூன்றாவது வகையினருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ நம்ம ஹதீஸுக்கு பார்ப்போம். இப்போ முதல் வகையினரை பாருங்களேன். ஒரே ஒரு உரிமை பெற்ற அண்டை வீட்டார், அவருக்கு ஒரு உரிமை தான். யார் அவர்? அவர் வந்து அண்டை வீட்டுக்காரர் என்கின்ற உரிமை பெற்றவர். ஆனால் அவர் வந்து உறவும் கிடையாது, இணை முஸ்லீமாகவும் இல்லை, இணை வைப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு காஃபிர் நம்மளுடைய அண்டை வீட்டுக்காரராக இருந்தாலும் கூட அண்டை வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உரிமைகள் அவருக்கும் உண்டு. என்ன செய்வோம்? அவருக்கு என்ன செய்யலாம்? நல்லது கெட்டதுல நம்ம என்ன செய்யலாம்? கலந்து கொள்ள வைக்கலாம். அப்புறம் நம்ம உணவு பரிமாறிக்கொள்ளலாம். ஹலாலான முறையில் அவங்க நல்ல முறையில் ஒரு ஹலாலான உணவுகளை நம்ம இது பண்றாங்க அப்படின்னா உணவை பரிமாறிக்கொள்ளலாம். அதே போல அண்டை அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அன்பளிப்புகள் கொடுப்பது, சுக துக்கங்களில் கலந்து கொள்வது, இது மட்டும் என்ன செய்யலாம், அவர்களுக்கு செய்யலாம். இதுதான் அண்டை வீட்டுக்காரர்களுடைய கடமைகள் முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டு உரிமைகளை பெற்ற அண்டை வீட்டுக்காரர்கள். அவருக்கு என்ன இரண்டு உரிமை அப்படின்னு பார்த்தோம்னா அவர் முஸ்லிமான அண்டை வீட்டுக்காரர். புரியுதுங்களா? மூன்று விஷயம் இருக்குது. அண்டை வீட்டுக்காரர், உறவு, முஸ்லிம். புரியுதுங்களா? ரெண்டாவது முதல் வகையினர்ல பாத்தீங்கன்னா அண்டை வீட்டுக்காரருக்கு மட்டும்தான் டிக்கு, ரெண்டுதுலயுமே இன்ட்டு. ரெண்டாவது வகையினர்ல அண்டை வீட்டுக்காரர் அதே போல முஸ்லிம், இந்த ரெண்டு பேர். ஆனா உறவு கிடையாது. ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய உண்டு. அவனுக்கு சலாம் சொல்வது, அதே போல அவன் தும்மினால் சொல்வது, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, நல்லது நல்ல கெட்ட விஷயங்கள், அதாவது அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமைகளும் அவனோடு சேர்ந்து கொள்ளும். அப்ப ஒரு முஸ்லீமிடத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் அந்த அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தால் அதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதே போல மூன்றாவது விஷயம், மூன்றாவது வகையினர் மூன்று உரிமைகள் பெற்ற அண்டை வீட்டுக்காரர்கள். அவங்க யாரு? அண்டை வீட்டுக்காராகவும் இருப்பாங்க, முஸ்லீமாகவும் இருப்பாங்க, அதே போல உறவாகவும் இருப்பார்கள். உறவுக்காரர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய உண்டு. அதுல பாத்தீங்கன்னா உதாரணமாக ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்மளுடைய சொத்தில் பங்கு பெறக்கூடிய உறவினர்களாக இருந்தால் அது நெருக்கமான உறவுகள், இரத்த பந்த உறவுகள்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய பிள்ளைகள், அதே போல நம்மளுடைய சகோதர சகோதரிகள், இவர்களெல்லாம் அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தால் உறவுகளுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நல்லது கெட்டதில் நம்ம பங்களிப்பு செய்யணும், அதே போல அவர்களுக்கு உதவி செய்யணும். அதே போல அந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயத்துல ஏதாவது வெட்டி, அதாவது நம்மளிடத்துல சண்டையிட்டால் நம்மளை வந்து ரொம்ப நோவினைப்படுத்தினாலும் கூட பொறுமையோடு அந்த உறவை அரவணைக்கக்கூடிய ஒரு அண்டை வீட்டுக்காரர்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். ஆக இந்த மூன்று வகையினரிடத்திலையும் கவனமா இருக்கணும். இப்ப இதை யோசிக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனையும் நாம் கண்டுக்காம இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு ரொம்ப மெயின். அது காஃபிரா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, உறவினரா இருந்தாலும் சரி, இந்த மூன்று வகையினராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அண்டை வீட்டுக்காரர்களுடைய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய ஒரு பாடம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்துல ஏன்னா மறுமையில அல்லாஹு தாலா அதை குறித்தும் நம்மளிடத்தில் விசாரணை செய்வான். அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர்.